இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். அரசு காரியங்களில் கவனம் வேண்டும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். மிதுன ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மனதில் மேம்படும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, பிறமொழி பேசும் மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். மேலதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். நெருக்கமானவர்களால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். வியாபார முதலீடு குறித்த முயற்சிகள் மேம்படும். சிம்மராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். அரசு விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதிர்பாராத சில செலவுகளால் மனசஞ்சலம் ஏற்படும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி தன்னம்பிக்கை அடைவீர்கள். கன்னிராசி நேயர்களே, உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். திடீர் முடிவுகளை எடுப்பவர்கள் மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களே, மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பயணங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் குழப்பம் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். அரசு காரியங்களில் சில விரயங்கள் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். மனதளவில் ஒருவிதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் மந்தமான சூழ்நிலை அமையும். தனுசு ராசி நேயர்களே, துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு விஷயங்களில் காரியம் அனுகூலம் ஏற்படும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதர வகையில் அனுகூலம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தின் ரீதியாக பயணங்களில் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகை உண்டாகும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள்.
உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். துரிதமின்றி விவேகத்துடன் செயல்படவும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். மீனராசி நேயர்களே, துணைவர் வழியில் சில உதவிகள் கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். புதுவிதமான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை அறிந்து கொள்வீர்கள்.